இந்த ஆண்டு ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் சுமார் பயிர் பயிரிடப்பட்டிருக்கு இதற்கு முன்பு நாலு லட்சம் வரைக்கும் பயிர் செஞ்சிருக்காங்க அதுக்கு முன்பு புரட்சித் தலைவர் அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த கூடிய காலகட்டம் அஞ்சு லட்சம் ஏக்கர் வரைக்கும் அஞ்சு அஞ்சரை லட்சம் ஏக்கர் வரைக்கும் பயிர் செஞ்சு அங்க முறையான கொள்முதல் செய்யப்படுது அதற்கான ஏற்பாடு எல்லாமே சீராக நடந்திருக்கு இந்த வருஷனுடைய வருத்தம் என்னன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் பயிர் சாகுபடி செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் மாசமே முதலமைச்சருடைய கவலை தெரிஞ்சு போயிருக்கு முதலமைச்சர் ஏற்கனவே அது குடுத்து எல்லாமே வந்திருக்கு அப்படிங்கிறத நாங்க தயாராக இருக்கணும்னு சொல்லிருக்காங்க ஆனாலும் நெல் கொள்முதல் நிலையங்கள்ல பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் தனியார் தனியார் கொள்முதல் நிலையங்கள் தான் வச்சிருக்காங்க அந்த வாடகை அந்த வாடகையை கூட வந்து விவசாயிகள்ட்ட வாங்கினாங்க அதுலயே வந்து சாகுபடி செஞ்சு நெல்லை ஏற்படும் ஒரு மூட்டைக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபாய் அவங்க வாங்குறாங்க ஒரு சிப்பத்துக்கு நாற்பத்தி ரெண்டு கிலோ ஒரு கிலோ நெல்லுக்கு ஒரு கிலோ வாங்குறாங்க ஒரு கிலோ நெல்லுக்கு ஒரு ரூபா வாங்குறாங்க ஆக அக்டோபர் மாசமே அதாவது செப்டம்பர் மாசமே கொள்முதல் பண்ணியிருக்கணும் ஆனா வந்து மழை வந்து இப்பதான் வந்திருக்கு மழை வந்து இப்ப ஒரு வார காலத்தில் மழை வந்துருந்தாலும் இந்த ஒரு வார காலத்தில் மழை வந்திருக்கு இந்த மழைக்கு முன்னாடி செப்டம்பர் மாதமே இந்த நிலங்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கணும் ஏன் கொள்முதல் பண்ணலைன்னா இங்கே வந்து அவங்களுடைய கொள்முதல் நிலங்கள் எதுவுமே இல்லை எல்லாம் தனியார் நிலங்கள் இருக்காங்க வாடகைக்கு அவங்க தான் வாடகை விவசாயிகள் தான் கொடுக்குறாங்க ஆனால் மத்திய அரசு ஏற்கனவே நிறைய கொள்முதல் நிலையங்களை மத்திய அரசே முன் வந்து அவங்களுக்கு கெட்டி கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு அதனால் இவங்க வந்து என்ன பண்ணால் எல்லா கொள்முதல் நிலையத்தையும் இவங்க ஒன்று கூட்டிட்டாங்க ஆனால் முறையான வந்து எந்த மாதிரி அறிவிப்பும் இல்லை நெல் கொள்முதல் பண்ணலை இவங்கள்ட்ட சாக்கு இல்லை கேட்டால் செறி அரிசி அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் உணவுத்து சாரி உணவுத்துறை அமைச்சர் வந்து செறிவிட்டப்பட்ட அரிசி மத்திய அரசு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க செறி அரிசி எதுக்காக கொடுக்குறாங்கன்னா ஊட்டச்சத்து பிள்ளை இல்லாத பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்து அதான் பி டுவெல் வர்றதுக்காகத்தான் அந்த செறி அரிசி மத்திய அரசு பாரத நரேந்திர மோடி அவர்கள் அதை இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க அது ஒரு நல்ல விஷயம் அது ஒரு காரணமாக உணவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க ஆனால் வந்து இன்னைக்கும் தஞ்சாவூர் குரத்தில் பெண்ணையூர் கிராமத்தில் துணை முதலமைச்சர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க ரயில் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க ஆனா என்ன அங்க ஒரு பெண்மணி கேட்கும்போது அது போய் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஆனால் இன்னும் தஞ்சாவூர் பகுதியில் பெண்ணையூர் கிராமத்துல நெல் அப்படியே காஞ்சு இருக்கு ஆனால் நீங்க எல்லாரும் இப்போ கூட போய் பார்க்கணும் ஆனா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாடு அரசினுடைய கவனக்குறைவு அவங்களுடைய ஆட்சி திறமையின் காரணமாகத்தான் இன்னைக்கு இவ்வளவு விவசாயிகள் பாதிக்கப்படுகிறாங்க ஆனால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு மோசமான நிலைமை காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் மாசமே அவங்களுக்கு தகவல் தெரியும் தெரிந்திருந்தும் வந்து கொள்முதல் தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் நமக்கு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு போயிருக்கு அதுலயும் பாத்தீங்கன்னா திடீர் பருவமழை அதிகமான பருவமழை அப்படின்னு விவசாயத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கா கால் ஒரு பயிற்சியில பார்த்தேன் அதிகமான மழை பேச்சிருக்கா அப்படின்றாங்க அதுக்கு முன்னாடி நிதித்துறை அமைச்சராக இருந்த நமது பி டி தியாகராஜன் வந்து சட்டமன்றத்துல ஒரு விஷயம் பேசியிருக்காரு அதாவது பருவநிலை கால காலசுமை அறிவதற்கு பத்து கோடி ரூபாய் செலவில் நாங்கள் வந்து ஒரு நவீன கருவிகளெல்லாம் வாங்கியிருப்போம் அப்படின்றது அப்போ பத்து கோடி ரூபாய்க்கு நவீன கருவிகளை வாங்கியிருந்தால் அது செயல்பாட்டில் இருந்தால் இந்த பருவமழை வந்திருக்கும் முன்னறிவிப்பு இருந்திருக்கும் கொள்முதல் பண்ணியிருக்க முடியும் இதுலேயே அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி போய்கொண்டே இருக்கிறது ஆனால் இந்த விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் அதுக்கு வேற யார் எந்த காரணம் சொன்னாலும் அது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் டெல்டா காரன் நான் முதலமைச்சர் டெல்டாகாரன் என்று சொல்வதெல்லாம் ஒரு வெற்றி வேட்டாக தான் நாங்கள் கருதுகிறோம் துணை முதலமைச்சர் வந்து ஏதோ வந்து பார்த்து விட்டு உடனடியாக விமானத்தில் ஏறி போய்விட்டதாக விவசாயிகள் சொன்னார்கள் அதை நீங்கள்லாம் பார்த்தீங்க ஆகிய முழுக்க முழுக்க தமிழக அரசு இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் இந்த விவசாயிகளுக்கு உடனடி நிவாரணம் வழங்க வேண்டும் எல்லாமே தண்ணீரில் முளைத்திருக்கிற பயிர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு தூரம் என்று ஏற்கனவே முன்னால் கொடுத்துருக்காங்க ஒரு ஏக்கருக்கு சுமார் எவ்வளவு ஒரு சுமார் ஐம்பது அவர்கள் எவ்வளவு செலவாக அந்த தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் வலியுறுத்துகிறோம் அதிலும் உதயநிதி முதலமைச்சர் எதற்காக வந்தான்னு சொன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஈபிஎஸ் அவர்கள் வந்த பிறகுதான் அவர்களுக்கே தெரிந்திருக்கிறது இப்போ தஞ்சாவூரில் இப்படி ஒரு விஷயம் நடக்க ஆகவே தமிழக அரசாங்கம் முழு பொறுப்பேற்று விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு பாரபட்சமின்றி அவர்களுக்கு உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று அன்போர்தான்